சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM House sales Trichy. திருச்சி தஞ்சாவூர் ரோடு ஆயில் மில் காட்டூருக்கு முன்னாடி ஆயில் மில் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். ஒரு 3000 சதுரடி இடத்துல ஒரு 4000 சதுரத்தில் அஞ்சு வீடு ரெண்டு கடை. சூப்பரான பில்டிங்கு. 40,000 ரூபா வாடகை வருது. விருப்பம் உள்ளவங்க, வாடகை எதிர்பார்த்து வாங்கக்கூடியவங்க இதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா இது ரிமூவ் பண்ணிட்டு கூட புதுசோட பில்டிங் பண்ணலாம். மெயின் ரோட்டில் இருக்குது இந்த இடம். சூப்பரான இடம் இது. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்தும் இருக்கும், மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும், தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீடு கட்டி 12 வருஷங்கள் ஆகுது. வாடகைலாம் வந்துகிட்டு இருக்குது. அஞ்சு வீடு இருக்குது, ரெண்டு கடை இருக்குது. மெயினில் தான் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நேரில் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். பின் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய இடம், கிட்டத்தட்ட ஒரு 2000 சதுரடி மேலே எம்டியாகவே இடம் கிடக்குது. போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது, தனித்தனியாக ஈபி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு ஈபி கனெக்ஷனே இருக்குது. இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 1 கோடி 90 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு.